செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன். தம்பி, நான் இப்ப சொல்றேன், அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது.
ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேக்குறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதுதானே தப்பு. செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னு தப்பு.
டேய், உன்னை மாதிரி எவ்வளவு பேர்த்த தூக்கி போட்டு மூச்சிருப்பேன். அரசியல் வந்ததுக்கு அப்புறம் பொட்டாட்டு இருக்கும்னு இருக்க Senthil Balaji தூக்கி போட்டு மூச்சுனா பல்லுகள்லாம் வெளியே வந்துரும்.
பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை பார்த்து திரு Senthil Balaji அவர்கள், நீங்கள் பிஜேபியின் மாநில தலைவராக இருக்கும்போது தான் இந்த பேச்சை பேசி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பிஜேபியின் தலைவராக இல்லாத போது பெட்டி பாம்பாக அடங்கி போயிருந்தீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பது போல Senthil Balaji அண்ணாமலையை பார்த்து ஒற்றை கேள்வியை ஒன்று கேட்டிருந்தார். அதற்கு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியின் மாநில தலைவராக இல்லாதப்போ பேசிய ஒரு வீடியோ ஒரு இணைச்சிருக்கேன், அதை பாருங்கள். மாநில தலைவராக இருக்கும்போது நாகரிகமாக பேசிய இதே அண்ணாமலை மாநில தலைவராக இல்லாத போது செந்தில் பாலாஜியை தூக்கி போட்டு மிதித்து உன் பல்ல உடைச்சிருவேன் என்று சொன்ன ஒரு வீடியோ இணையத்தில் இப்போது ட்ரெண்டிங் ஆகி வந்துகிட்ருக்கு.
செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்னேன். தம்பி, நான் இப்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா, கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி போட்டுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பு.
சரிண்ணே பாத்துருவனே, செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போலியல்லண்ணே. ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேக்குறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதுதானே தப்பு. செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னு தப்பு. அதனால 2026 நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கின்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க. அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவ்யூ மீட்டிங்ல வைக்கிறது இல்ல. மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்கு தான் மீட்டிங். மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுகவுடைய வேலை. மக்களை போய் பார்க்கலாமே, மக்கள்கிட்ட எவ்வளவு பிரச்சனை இருக்கே, திமுக காரங்க ஏன் கீழே வர மாட்டாங்க? மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சட்டம் ஒழுங்குல இருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்குதுங்க. சரிண்ணே பாத்துருவனே.
இதே செந்தில் பாலாஜிக்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிஜேபியின் மாநில தலைவராக ஆன பிறகு பேசிய ஒரு பேச்சு. ஆனால் இப்போ பார்க்க போகிற வீடியோ பிஜேபியின் மாநில தலைவருக்கு ஆவதற்கு முன்னாடி பிரச்சாரத்தில் பேசிய பேச்சு. அப்போ இதை விட எவ்வளோ உக்கிரமாக பேசியிருக்காரு என்பதை பாருங்கள்.
வச்சா நீங்க வயலன்ஸ் பண்ணி annamalai வயலன்ஸ் பண்றான்னு மாட்டுவியாமா. அதனால இங்க இருக்கிற திமுக காரனுக்கு எச்சரிக்கை வச்சுட்டு போறேன்.
நான் வன்மத்தை கையில் எடுப்பதற்கு தயாராக கிடையாது. கனிமொழி வந்துட்டு போன அன்னைக்கு ரெண்டு கட்சிக்காரங்க மண்டை உடைச்சிருக்கீங்க. ஏன்னா அண்ணாமலை அப்படியே வைலன்ஸ் ஆரம்பிச்சு திரும்ப நான் கை வச்சுட்டா, டேய் உன்னை மாதிரி எவ்வளவு பேர்த்த தூக்கி போட்டு மூச்சிருப்பேன். அரசியல் வந்ததுக்கு அப்புறம் பொட்டாட்டு இருக்கும்னு இருக்கேன். Senthil Balaji தூக்கி போட்டு மூச்சுனா பள்ளிகள்லாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி எவ்வளவு பெரிய ஃப்ராடெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பேன் நான். நீங்க எல்லாம் ஒரு ஆளுக, நீங்க எல்லாம் ஒரு இது, உனக்கு நான் பயந்து கை வச்சா நீங்க வைலன்ஸ் பண்ணி அண்ணாமலையை வைலன்ஸ் பண்றான்னு மாத்துவியாமா. அதனால இங்க இருக்கிற திமுக காரனுக்கு எச்சரிக்கை வச்சுட்டு போறேன். நான் வன்மத்தை கையில் எடுப்பதற்கு தயாராக கிடையாது. அஹிம்சைவாதியாக அரசியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அது கர்நாடகா முகம், அங்க காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன். வந்து வீடியோ எடுத்துட்டு போ, எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பியா கொடுத்துக்க. நான் இதுக்கெல்லாம் பயப்படலாம். நான் நியாயப்படி தர்மப்படி என்ன இருக்கோ பண்ணும்.